எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கதை தான் பார்க்க போறோம். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செவுரு இருந்தது. இந்த செவுத்துல வந்து ஒரு பல்லி டெய்லிக்கும் அப்படியே அங்கங்க போய்கிட்டே இருந்தது. அப்ப போய்கிட்டு இருக்கும்போது அந்த பல்லி வந்து ஒரு செவுத்துல இருந்து தாகும் பொழுது அந்த பல்லியோடைய வால் வந்து கட் ஆயிடுது. கட்டானோடனே அந்த பல்லி வந்து அந்த வீட்டுக்கு வெளியில போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு நாய்கிட்ட கேக்குது, எனக்கு இந்த மாதிரி வால் கட் ஆயிடுச்சு, எனக்கு வாலை கொஞ்சம் கூட அப்படின்னு கேக்குது. அப்புறம் ஒரு அணில் வந்து அந்த வீட்டுக்கு மேல மாடியில போகுது. அந்த மாடியில போற அணிலை பார்த்து எனக்கு வால் கட் ஆயிடுச்சு, வால் கொஞ்சம் கூட அப்படின்னு கேக்குது. அப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பல்லிக்கு வந்து திரும்பவும் வால் வளர்ந்துருது. நம்மளும் அப்படிதான், நமக்குள்ள இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை மூலியமா நம்மளால எல்லா வேலையும் செய்ய முடியும்னு தெரியாமலே நம்ம மத்தவங்க கிட்ட போயிட்டு நமக்கு உதவி பண்ணுங்க உதவி பண்ணுங்கன்னு கேட்கறோம். முதல்ல நம்ம நம்மளா இருக்கணும், நம்ம நம்மளை நம்பணும். நம்மளை நம்பணும்னா நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்றது அந்த கதை.